வணக்கம். ஜூன் 11, 2016. நற்றிணையின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். 1. யஜு வேதத்தில் 2 பிரிவுகள் உள்ளன. 2. மகாபாரதத்தில் வரும் கர்ணன் என்ற கதாபாத்திரத்துடன் தொடர்புடைய ஆபரணம் கவசகுண்டலம். 3. இந்தியாவில் மக்கள் தொகை அதிகமாக உள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம். 4. ருத்ராட்சம் என்பது 30 வகைப்படும். 5. பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜா ராம்மோகன் ராய். இவர் 1828ஆம் ஆண்டு பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தார். இனி இன்றைய கேள்விகள். 1. மனிதனை அடையாளம் காண கைரேகையை பயன்படுத்துகிறோம். அதுபோல மாட்டை அடையாளம் காண பயன்படுவது எது? 2. தமிழக கவர்னர், அதாவது தமிழக ஆளுநர் வசிக்கும் இல்லத்தின் பெயர் என்ன? 3. உலகின் மிக சிறிய சந்து எது? 4. தேசிய அறிவியல் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? 5. நம் ஒவ்வொரு கண்களிலும் எத்தனை தசைகள் அமைந்துள்ளன? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.